சென்னை வேளச்சேரியில் காவல் நிலையத்தின் மொட்டை மாடியில் இருந்து கீழே விழுந்து சிகிச்சை பெற்று வந்த விசாரணை கைதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சென்னை வேளச்சேரி காவல் நிலையத்திற்கு கடந்த 20/6/2025 அன்று காலை 5:30 மணி அளவில் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு ராம்நகர் வடக்கு பகுதியில் மர்ம நபர் ஒருவர் முகத்தில் துணி கட்டியவாறு வீட்டின் சுற்றுச்சுவர் மீது ஏறி குதித்ததாகவும் அவரை பொதுமக்கள் பிடித்து வைத்திருப்பதாகவும் தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் வேளச்சேரி போலீசார் நிகழ்விடம் சென்று அவரை சந்தேகத்தின் பேரில் விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்தனர். முதலில் முதல் மாடியில் வைத்து சட்டம் ஒழுங்கு போலீசார் விசாரித்துவிட்டு பின்னர் வீடு புகுந்து திருட முயன்றதாக புகார் கூறப்பட்ட நிலையில் இரண்டாவது மாடியில் உள்ள குற்றப்பிரிவு போலீசாரிடம் விசாரணைக்காக ஒப்படைத்தனர். குற்றப்பிரிவு உதவி ஆய்வாளர் ஜம்புலிங்கம் என்பவர் சந்தேக நபரிடம் விசாரணையில் ஈடுபட்டு போலீசார் பாணியில் விசாரித்துள்ளார். போலீசாரின் விசாரணையில் தான் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ராஜா என தெரிவித்துள்ளார். காவல்துறையின் விசாரணையால் பாதிக்கப்பட்டு உதவி ஆய்வாளரிடம் கழிவறைக்கு செல்ல வேண்டும் என கூறி காவல் நிலையத்தில் இருந்து தப்பியோட முயன்று காவல் நிலையத்தின் மூன்றாவது மாடிக்கு தப்பி சென்று அங்கிருந்து ஒரு மரத்தின் மீது தாவி குதித்துள்ளார். அந்த நேரம் மரத்தின் கிளை முறிந்து தப்பி செல்ல முயன்ற நபர் கீழே தரையில் விழுந்து பலத்த காயமடைந்தார். விசாரணைக்கு அழைத்து வரப்பட்டவர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக கூறப்பட்ட நிலையில் காவல்துறை அதிகாரிகள் விசாரணையில் விசாரணை கைதி தப்பி செல்லும் போது தவறி விழுந்து படுகாயமடைந்தார் என தெரியவந்தது. கீழே தவறி விழுந்த வடமாநில நபர் தனியார் மருத்துவமனையில் சுய நினைவு இன்றி தீவிர சிகிச்சை பிரிவில் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் நேற்று மாலை சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். காவல் நிலையத்தில் காவல்துறையினர் முன்னிலையிலேயே விசாரணைக்கு அழைத்து வரப்பட்டவர் தப்பி செல்ல முயன்று கீழே விழுந்த சம்பவம் குறித்து அடையார் துணை ஆணையர் பொன் கார்த்திக்குமார் விசாரித்து வருகிறார். மேலும் எப்போதும் பூட்டி வைத்திருக்கும் மொட்டை மாடி கதவு ஏன் திறந்து வைக்கப்பட்டது எனவும் காவல்துறை உயர் அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர்.